சங்கீதங்களின் புஸ்தகம் எண்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபதாம் வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி ஒன்பது இருபது. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன், என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் நம்மை பரிசுத்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணி இருக்கிற தேவனாக இருக்கிறார். வேதத்திலே நாம் பார்க்கிறோம், நீங்கள் கர்த்தரால் பெற்ற அபிஷேகம் என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது. நாம் கர்த்தரால் பெற்றிருக்கிற அபிஷேகம் அபிஷேகம் அது தேவனால் நமக்கு அருளப்பட்டிருக்கிற ஒரு பெரிய கிருபை. என் தாசனாகிய தாவீதை கண்டுபிடித்தேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். கர்த்தருக்கு மகிமையுண்டாகட்டும். இன்றைக்கும் அவர் கண்டுபிடித்து அவர் தம்முடைய பரிசுத்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணினார். நமக்கும் ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, தாவீது கரலே நிச்சயமான கிருபைகளை நித்திய உடன்படிக்கையாய் ஏற்படுத்துவேன் என்று சொல்லி நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். தாவீதுக்கு எப்படி ஆண்டவர் தாவீதை கண்டுபிடித்து அவர் தம்முடைய அபிஷேக தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணினாரோ, அப்படித்தான் உங்களையும் என்னையும் கூட ஆண்டவர் தெரிந்து கொண்டு நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே என்று சொல்லி ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறபடி நம்மையும் அவர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார், நம்மையும் கூட நியமித்திருக்கிறார். ஆண்டவர் நம்மை அபிஷேகம் பண்ணுகிற பண்ணி என்ன செய்வார்? ஆண்டவர் அபிஷேகம் நம்மை பண்ணின உடனே வேதத்தில் பார்க்கும் பொழுது தாவீது அபிஷேகம் என்னைக்கு பண்ணாங்களோ அது முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் அசைவாடினார், அவர் மேலே இருந்தார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறார். தாவீது மேலே இருந்தார். இன்றைக்கும் கூட நம்மையும் அப்படித்தான் கர்த்தர் அபிஷேகம் பண்ணின பின்பு பரிசுத்த ஆவியானவர் நம்மை நியமித்த பின்பு, அவர் தம்முடைய சித்தத்துக்கு நோக்கத்திற்கு என்று நியமித்த பின்பு கர்த்தர் தம்முடைய ஆவியை நமக்குள் கட்டளையிட்டிருக்கிறார். அன்னைக்காவது தாவீது மேலே இருந்தார், இன்றைக்கு நமக்குள்ள இருக்கிறார், நமக்குள் இருந்து செயல்படுகிறவராக இருக்கிறார். அன்றைக்கு தாவீது மேலே தம்முடைய அபிஷேகத்தை பண்ணிட்டு அவர் சொல்றார் இருபத்தி ஒன்றாம் வசனத்துல, என் கை அவனோட உறுதியாயிருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும், சத்துரு அவனை நெருங்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை.
அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் அபிஷேகம் பண்ணின பின்னாடி அந்த தாவீதுக்கு ஆண்டவர் எத்தனை வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார் பாருங்கள், எத்தனை வசனங்கள். அவர் சொல்றார், கண்டுபிடித்த என் பரிசுத்த தைலத்தினால் அவனை அபிஷேகம் பண்ணினேன் அப்படின்னு சொன்னார். இன்றைக்கும் கூட அவர் தம்முடைய பரிசுத்த தைலத்தினால், பரிசுத்த ஆவியினால் நம்மையும் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அபிஷேகம் பண்ணி என்ன செய்கிறாராம்? என் கை அவனோட உறுதியாயிருக்கும். அவருடைய கரம் நம்ம கூட உறுதியாய் இருக்கும்படிக்கு அவர் நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணினதே அவர் நம்மோடு கூட இருப்பதற்காகவே. ஆகவே தான் வேதாகமத்தில் பார்க்கும்போது சவுலை குறித்து சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கிறது, சவுலை இந்த ஜனத்தின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுங்கள், ஆனால் தாவீதையோ எனக்கென்று அபிஷேகம் பண்ணுங்கள் என்று சொல்லி வசனம் சொல்லி இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் தாவீதை எப்படி தனக்கென்று அவர் அபிஷேகம் பண்ணினாரோ அப்படித்தான் நம்மையும் கூட அவர் நம்மை தமக்கென்று அவர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். அங்கே அபிஷேகம் பண்ணி அவருடைய கை நம்மோட உறுதியா இருக்குமா, நம்ம கூட இருக்கும்படியா என் புயம் அவனை பலப்படுத்தும் என்று சொல்லுகிறார். அப்படின்னா ஆண்டவர் நம்ம கூடவே இருக்க விரும்புகிறதை, அவர் நம்மோடு கூட இருக்க விரும்புகிறதை பார்க்கிறோம். இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்றாரு, சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. சத்துரு நம்மளை நெருக்க முடியாதபடிக்கு போராட்டம் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொன்னா தாவீதுக்கு இருந்தது, ஆனா அவன் நெருக்க முடியல, அவனால தாவீதுடைய வளர்ச்சியை ஒடுக்க முடியல. கர்த்தருக்கு மேம்படாட்டும். சத்துரு அவனை நெருக்குவதில்லை. கர்த்தருக்கு மேம்பட கர்த்தருடைய அபிஷேகம் நமக்கு கொடுத்ததனுடைய அடுத்த காரியம் அபிஷேகம் பண்ணி இருக்கிறதுனால சத்துரு நம்மை ஒடுக்க நெருக்க முடியாது. அதே போல நியாயக்கேட்டின் மகன் நம்மை ஒடுக்கவும் முடியாது. ரெண்டு காரியமே செய்ய முடியாது சத்ருவால. நியாயக்கேட்டின் மகன் அவனும் சத்துரு தள்ளப்பட்டதனுடைய ஆவி. இது நம்மை ஒடுக்கி விட முடியாது. நம்மோடு கூட போராடலாம், ஆனா அவன் நம்மளை நெருக்கி போட முடியாது. ஆகவே தான் பவுல் சொல்லும்போது சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கம் நெருப்பு நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போவதில்லை என்று சொல்லி. கர்த்தருடைய அபிஷேகம் நம்ம மேலே இருக்கிறதுனால அவன் எவ்வளவு நெருக்கினாலும் நம்ம ஒடுங்கி போகிறது கிடையாது. எவ்வளவு நெருக்கினாலும் நம்ம நெருங்கி போவது கிடையாது. காரணம் அவன் நம்மளை நெருங்க முடியாது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அந்த அபிஷேகம், கர்த்தருடைய ஆவியானுடைய அபிஷேகம் நம்ம மேலே இருக்கிறதுனால அவன் நெருக்கி தான் பார்ப்பான், ஆனால் அவனால் நெருக்க முடியாது. ஒடுக்கலாம் ஒடுக்கலான்னு பார்ப்பான், ஆனால் அவன் ஒடுக்க முடியாது நம்மளை. கர்த்தர் வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லும்போது சொல்லாரு, அவர்கள் எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள். அவங்க எவ்வளவா ஒடுக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு பெருக்கும். எவ்வளவா இன்னைக்கு போராட்டத்தை நமக்கு உண்டாக்குறானோ அந்த அளவுக்கு பெருக்கும். எந்த அளவுக்கு நம்மகிட்ட பிரச்சனைகளை உண்டாக்க நினைக்கிறானோ அந்த அளவுக்கு நம்மை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், அந்த அளவுக்கு எல்லைகளை பெரிதாக்குவார். அவன் எந்த அளவுக்கு நம்மோட சத்துருவானவனோ, இந்த நியாயக்கேட்டின் மகன் நம்மோடு போராடுகிறானோ, அந்த அளவுக்கு கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். அடுத்து இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கிறோம். அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தருடைய அபிஷேகம் பாருங்க, சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அப்படின்னா அவனுக்கு முன்னாடி வரும்போது நானே மடங்கடிப்பேன். அப்போ சத்துருக்கு விரோதமாக இருக்கும்போது இவன் போராடும் போது, இவன் யுத்தம் பண்ணும்போது நான் அவனை மடங்கடிப்பேன். அவனுக்கு முன்பாக மடங்கடிப்பேன்னு சொன்னால் நமக்கு முன்பாக சத்துருக்களை புறமுதுகு காட்டு பண்ணுகிற தேவன். இஸ்ரவேல் ஜனங்களுக்கே சொல்வார், எனக்கு என்னால் உண்டாயிருக்கிற பயங்கரம் அவர்களை பிடித்து கொள்ளும், நான் உனக்கு முன்பாக எனக்கு பயப்படுகிற பயத்தை நான் அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அப்போ நமக்கு முன்பாக சத்துரு வரும்போது நமக்கு முன்பாக மடங்கடிக்கப்படும். யாரால? அவரால் மடங்கடிக்கப்படும். அதான் சொல்றார், அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். இது என்ன சொல்றார் அப்படின்னா, அபிஷேகம் பண்ணினவர்களுக்கு விரோதமாக செயல்படும் போது சத்துருக்களை கர்த்தரே சங்காரம் பண்ணுகிறார். வேதம் சொல்லுகிறது, இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இது என்னுடையது என்று சொல்லி கர்த்தர் சொன்னார். இன்றைக்கும் கர்த்தர் தம்முடைய ஆவினாலே அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். தம்முடைய தைலத்தினால் நம்மை அபிஷேக பரிசுத்த ஸ்தல தைலத்தினாலே நம்மை அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஆகவே சத்துருவை நமக்கு முன்பாக அவரே மடங்கடித்து அவர் நம்மை பகைக்கிறவர்களை வெட்டி போடுகிற தேவனாய் இருக்கிறார். அடுத்தபடியாக கடைசியாக சொல்றாரு, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இந்த நாளிலும் கூட அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் அவனோடு இருக்கும். அபிஷேகம் பண்ணி உங்களோட அவருடைய உண்மையும் அவருடைய கிருபையும் என்றைக்கு இருக்கும். வேதம் சொல்லுகிறது, அப்போஸ்தலர்கள் மேலே பூரண கிருபை இருந்துதான். அழைத்த அன்றைக்கு ஆபிரகாம் மேலே கர்த்தர் சொன்னார், ஆபிரகாமுக்கு ஆண்டவர் தம்முடைய உண்மையை காத்தாராம். நமக்கும் கூட ஆண்டவர் தம்முடைய உண்மையை காக்கிற தேவன். ஆண்டவர் அவருடைய கிருபையை நம்மேல் வைக்கிறவர். அவருடைய கிருபையினால, அவருடைய பரிபூர்ணத்தினால நாம் கிருபை மேல் கிருபை பெற்றோம். அவருடைய பரிசுத்த தைலத்தினால் நம்மை அபிஷேகம் பண்ணினதுனாலே நாம் பெற்றுக்கொண்ட கிருபை பெரியது. அந்த கிருபை பெரியது. ஆகவே தான் சொன்னார், அந்த கிருபையின் ஆவியை நம்மேல் அவர் வைத்திருக்கிறார். என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும். கர்த்தருடைய அபிஷேகம் நம்ம மேலே இருக்கிறபடினால நம்முடைய கொம்பை உயர்த்தி வைக்கிற தேவனாய் இருக்கிறார்.
அவருடைய ஆவியானுடைய அசைவாடுதல், அவருடைய ஆவியானுடைய நிறைவு நமக்குள் இருக்கிறபடியினால நம்முடைய கொம்பை உயர்த்தி வைக்கிற தேவன். நம்முடைய கொம்பு காண்டாமிருகத்தின் கொம்பை போல கர்த்தர் உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆகவே இன்றைக்கும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற நல்ல வார்த்தை, பரிசுத்த தைலத்தினால அவனை அபிஷேகம் பண்ணினேன், என் பரிசுத்த தைல தைலத்தினாலே அவனை அபிஷேகம் பண்ணினேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் இந்த நாளில தம்முடைய பரிசுத்த ஆவியினால பரிசுத்த தைலத்தினாலே அபிஷேகம் பண்ணியிருக்கிறார், அபிஷேகம் பண்ணுகிறார். அப்படி நம்மை அபிஷேகிக்கும் போது என்னென்ன ஆசீர்வாதங்களாம் அவர் சொல்லுகிறார். என் கை அவனோட உறுதியாக இருக்கும், என் புயம் அவனை பலப்படுத்தும். அப்படின்னா நான் அவன் கூடவே இருப்பேன் என்ற அர்த்தம். ரெண்டாவது, சத்துரு அவனை நெருக்குவதில்லை, நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை. சத்துரு நெருக்கி நம்மளை ஒடுக்கி போட முடியாது. அவன் சத்துருக்களை அவனுக்கு முன்பாக மடங்கடித்து அவனை பகைக்கிறவர்களை வெட்டுவேன். நம்ம பட்சத்தில் இருந்து சத்துருக்களை கர்த்தரே நமக்கு விரோதமாக யுத்தம், நமக்கு நம் பட்சத்தில் இருந்து சத்துருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அவனை நமக்கு முன்பாக மடங்கடிக்கிறவராக இருக்கிறார். கடைசியாக சொல்றாரு, என் உண்மையும் என் கிருபையும் அவனோடு இருக்கும், என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் என்று சொல்லி அவருடைய உண்மையும் கிருபையும் நம்மோடு கூட என்றைக்கும் இருக்கவும் நம்முடைய கொம்பை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய தலையை உயர்த்துகிறவர், அவனுடைய கொம்பு உயரும் என்று சொல்லி இருக்கிறார். பாருங்க, ஆண்டவர் அப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகிறார்.